உலகெங்கு வாழும் ஆன்மிக அன்பர்கள் சேனல் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது இங்கே ஜோதிட தகவல் என்ற தலைப்பில் பலதரப்பட்ட விளக்கங்கள் டிவி அதாவது யூடியூப்பில் வந்தாலும் கூட முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் பாதிக்கக்கூடிய எது மாதிரியான பலன்கள் வந்து இங்கே பாதிக்கப்படுது அப்படின்னு பார்க்குறப்போ இந்த முடக்கு ராசி அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது ஜாதகத்தில். இப்போ குறிப்பாக பாருங்கள், யோகி, அவயோகி, கரணம், முடக்கு இது மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து பாதிக்கப்பட்டு அதனுடைய அந்த கிரகங்கள் வந்து தசை புத்தி நடக்கிற பொழுது தான் ஜாதகருக்கு வந்து பெரிதும் ஒரு பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம். ஏழாம் பாவம் முடக்கானால் உங்களுக்கு வந்து என்ன பலனை கொடுக்கும்னா, ஏழாம் பலன் என்பது வந்து கலத்திர சாணம் என்பது தொழில் பார்ட்னர், கூட்டு தொழில், இது சம்மந்தப்பட்டதெல்லாம் சமசப்தம். இப்போ நம்ம நண்பர்கள் கூட அந்த சமசப்தம் தான், கூட்டு தொழில், மனைவி எல்லாம் அதுதான். அப்போ அந்த பாவம் கெட்டு போச்சுனாக்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கும். கருத்து ஒற்றுமை இருக்கக்கூடிய மனைவி இல்லாமல் கருத்து வேற்றுமை உள்ள மனைவியாக வரும். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் வந்து அந்த ஏழாம் பாவத்தில் சனி, செவ்வாய், ராகு இது மாதிரி கூட்டுக்கிரகங்கள் அசுபகிரகங்கள் இருந்து அதுக்கு சுப பார்வை இல்லைனாக்க கண்டிப்பாக வந்து இங்கே சொல்லக்கூடிய அந்த பலன் வந்து அந்த ஏழாம் பாவம் கெட்டு போச்சுன்னா அப்படியே இருக்கும். கருத்து வேறுபாடு, பிரச்சனை, பிரிவினை, விவாகரத்து இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சுபகிரகம் பார்வை இருந்தால் சண்டை சச்சரவோடு போகும். இதெல்லாம் வந்து அந்த கூட்டு தொழில், பார்ட்னரு எல்லாத்துக்கும் பொருந்தும். இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறோம், நல்ல நண்பராக இருக்கிறாரு, இதே மாதிரி தான். நல்ல கிரகம் இருந்தால் பிரச்சனை வந்தாலும் மறுபடியும் கூடிக்கிறவங்க. கெட்ட கிரகம் ஆதிக்கம் இருந்தாக்கா நிரந்தரமான பகை, அப்புறம் உங்களை பழிவாங்கப்படுறது, இது மாதிரி சூழ்நிலாம் கூட ஏழாம் பாவம் அது மாதிரி ஒன்று இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நவாம்சத்தில் வந்து இந்த ஏழாம் அதிபதி இருந்தால் அது சுத்தமாக பாருங்கள், திருமண சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து காலதாமதப்படுத்தி அப்படியே நடந்து முடிஞ்சாலும் அதுதான் அங்கே விவாகரத்து பிரச்சனை வரும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த ஏழாம் பாவங்கிற முடக்கா போச்சுனாக்கா இந்த மாதிரி தொல்லைகள்லாம் பிரச்சனை சந்திக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு வரும் அப்படிங்கிற ஒரு நிலை. இதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னாக்கா குறிப்பாக பாருங்கள், திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் சென்று உங்களுக்கு வழிபடலாம். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து திருச்செங்கோடு, அதாவது வந்து அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படும் திருச்செங்கோட்டில் வந்து அர்த்தநாரீஸ்வரர், இந்த வழிபாடும் உங்களுக்கு வந்து சிறப்பை தரும். குடும்ப வாழ்க்கையில் பெரிய குதர்க்கங்கள் இல்லாமல் கூட்டு தொழில் சம்மந்தப்பட்டது, பார்ட்னர் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி வந்து நிலைகளாக நீங்கள் சந்திக்கிற பொழுது பெரிதும் பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து எட்டாம் பாவம் உங்கள் ஜாதகத்திலிருந்து முடக்கு ராசி ஆகிட்டால், எட்டுங்கிறது வந்து என்ன, திடீர் அது அசிங்கம், அவமானங்கள், அதே பண வரவு, அதே மாதிரி வந்து திடீர் புதையல் யோகம்னு சொல்கிறான். சிலருக்கு வந்து அடிப்படையாகவே ஜோதிட ரீதியாக வந்து புதையல் யோகம் இருக்கும். ஆனால் அது கெட்டு போச்சுனாக்கா அது இருக்காது. அதாவது வந்து யோகங்கள் வந்து இந்த வாசற்படி வரைக்கும் வந்துட்டு எட்டி பார்த்துட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அந்த ஒரு புதையல் கிடைக்கிற மாதிரி இருந்து அந்த இடம் தெரிஞ்சும் நம்பிக்கை இருந்தும் ஆனால் இருக்குன்னு தெரிஞ்சு நீங்கள் எடுக்க முடியாது. ஆனால் இந்த காலத்தில் அந்த மாதிரி புதையலெல்லாம் நியாயமாயா, புதையெல்லாம் கிடைக்குமா, எவன் புதையல் வச்சிருப்பான் அப்படின்னா, இன்றைக்கு திடீர் பணம் வரவு கூட புதையல் மாதிரி தான். உங்களுக்கு வந்து ஒரு சொத்து எழுதி வைக்கிறாங்க, மூதாதையர் சொத்து, பூர்வீக சொத்து, அனாம்த்து சொத்து, இதுவும் எட்டாம் இடம் தான். அப்போ அது மாதிரி உங்களுக்கு ஒன்று வருது, ஒரு வாய்ப்பு வந்துட்டது, உங்கள் ஜாதகத்தில் கிரக அமைப்பு இருக்குது அப்படின்னா அந்த இடம் நல்லா இருந்தால் உங்களுக்கு அப்படியே வந்துடும். இந்த பிள்ளை போன சொத்தும்பாங்க இல்லையா, அனாமத்து சொத்துங்கிறாங்க இல்லையா. ஏ இன்னும் சொல்ல போனால் திருமணம் பண்ணுற இடத்துல வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க, அக்கா தங்கச்சி. நீங்கள் அக்காவை கட்டிட்டீங்க, தம்பி இருக்கிறான், தம்பிக்கு ஏதோ ஒன்று ஆகிப்போச்சு சூழ்நிலை, அப்படி ஆகக்கூடாதுங்கிறது விதி ஐயா. அவனுடைய சூழ்நிலை அப்படி ஆகிப்போச்சு, சரியில்லாமல் இடையில ரொம்ப நாள் இருக்க முடியாத சூழ்நிலை. அந்த சொத்து எல்லாமே அவன் பெரிய கோடீஸ்வரனா இருக்கான், பல சொத்துக்களுக்கு வீடுகளுக்கு அதிபதியாக இருக்கான் அவங்க மாமனார். அது உங்களுக்கு தானே வரும், அதானே நியாயம். அது புதையல் மாதிரி தானே, மச்சனுடைய சொத்து உங்களுக்கும் வருது மனைவி மூலமா. அப்போ அது வந்து உங்களுடைய புதையல் மாதிரி தானே. இப்படி பல விஷயங்களை புதையலுங்கிறது இந்த காலத்துல எடுத்துக்கலாம். புதையல்னா மண்ணுக்குள்ள இருந்த புதையல் தான் எடுக்கணும்லாம் கிடையாது. இப்படி திடீர் அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் இருக்கக்கூடிய இடம் அந்த எட்டாம் இடம். அனாமத்து சொத்து, அதே மாதிரி இன்சூரன்ஸ் பணம், இந்த மாதிரி பணங்கள்லாம் வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். அது நல்ல மாதிரியா இருந்தால் அப்படியே கிடைச்சிரும் உங்களுக்கு. அது கெட்டு போச்சுன்னா அந்த வர்ற மாதிரி வந்து உங்களுக்கு வராது. அப்புறம் என்னதான் நீங்கள் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு போய் எனக்கு நியாயமானது எனக்கு தான் சேர முடியும் கோர்ட்டில் போனாலும் கூட நிற்காது, கேஸ் நிற்காது, உங்களுக்கு சாதகமாக வராது. இதுதான் அந்த எட்டாம் பாவத்தோட நிலை. அப்போ இதற்கான வந்து பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தாக்க, உங்களுக்கானது இந்த பரிகாரம் வந்து இந்த நீங்கள் செய்ய வேண்டியது குச்சனூர் சனீஸ்வரன் இருக்குது. குச்சனூர் சனீஸ்வர பகவான், அது வந்து சுயம்புவா வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த சனீஸ்வரன். அந்த வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் வழிபாடும் செய்யலாம். அப்போ நீங்கள் கடன் கொடுப்பதோ வாங்குவதோ சீட்டு பணங்கள் நீங்கள் போடுவதோ கூட உங்களுக்கு செட் ஆகாது இந்த எட்டாம் பாவம். ஒருவேளை அப்படி நீங்கள் போட்டுக்கிட்டு வர முடியாத சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரி இருந்தால் இந்த திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலும் குச்சனூர் சனீஸ்வர வழிபாடும் செய்துக்கலாம். இதுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். ஒன்பதாம் பாவம் முடக்கானால், ஒம்போதுங்கிறது வந்து பாக்கியஸ்தானம், தகப்பனார், இது மாதிரி உள்ள இடங்கள்லாம் அது இல்லையா, வெளிநா வெளிநாடு வெளியூர்கள் இதெல்லாம் செய்யக்கூடியது. அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு முடக்காகி போச்சுனாக்க அப்போ அது என்ன பண்ணலாம்? ஒன்பதுங்கிற அரசாங்கம், அரசு சம்மந்தப்பட்டது, அரசு அதிகாரிகள் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த பாவங்கள்னால கிடைக்கக்கூடிய அந்த இடம். அப்போ அது நல்லா இல்லைனாக்க இதே மாதிரி பிரச்சனை தான் சந்திப்பு. அதாவது வந்து உங்களுக்கு வந்து அதில் சந்திக்கக்கூடியலாம் தோல்வி, அரசாங்க, அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் சம்மந்தமாக, மூதாதையர்கள், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய குருமார்கள், உங்களுடைய ஆசீர்வதிக்கக்கூடிய வயசில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாமே வந்து இருந்தும் உங்களுக்கு இல்லாத மாதிரி அந்த பலனை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் நீங்கள் சந்திக்கிற மாதிரி வரும் அப்படிங்கிறது ஒரு நிலை. இப்போ ஒன்பதாம் கெட்டு போச்சுனால் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு. அப்போ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இந்த குலதெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு, இதை நீங்கள் வந்து வணங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. குறிப்பாக வந்து எந்த ஒரு குலதெய்வ ஊர்களில் எல்லை தெய்வம்னு இருக்கும், ஐயனாருங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ அந்த ஐயனார் வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு, இதை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த ஒன்பதாம் பாவத்தினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த தகப்பனார் வழி, தகப்பனார் வழி சொத்துக்கள், பூர்வ புண்ணியத்தில் கிடைக்கக்கூடியது பாக்கியங்கள், ஏற்கனவே போன ஜென்மத்தில் போன ஜென்மத்தில் வந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் எங்கே கிடைக்குன்னா அந்த ஒன்பதாம் பாவம் தான். அதே மாதிரி தான் உங்களுடைய குலதெய்வமும் ஒன்பதாம் பாவம் தான். அந்த இறையொரு பருள் உங்களுடைய குலதெய்வமே உங்களுக்கு வந்து காக்குதா, நிற்குதா, அருள் புரியுதா அப்படின்னா அந்த ஒன்பதாம் பாவம் தான். அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று சொன்ன மாதிரி ஒரு மனிதனுக்கு என்னதான் வந்து உழைப்பு, திறமை, கல்வி இருந்தாலும் கூட அந்த பாக்கியம்னு ஒன்று இருந்தால்தான் அந்த பாக்கியத்தை பெறுவதுதான் ஒன்பதாம் பாவம். அப்போ அது கிடப்படாது, அதுக்கு தெய்வ அருள் வேணும். அந்த அருள் வேணுங்கிறதுக்கு தான் இந்த ஒன்பதாம் பாவம் பண்ணும். அப்போ அந்த பலன் நீங்கள் அனுபவிக்கணும்னா அதுக்கான பரிகாரம் உங்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடு, ஐயனார் வழிபாடு பண்ணிக்காங்க அப்படிங்கிற நிலை.